நடத்துகிறேன்னா என்ன பிறப்பு பெருமைக்கா? இல்லை இல்லை இல்லை. ஞானிகள் பெருமையை இப்போ உலக மக்கள் அறிவதற்காக தான் இந்த விழா வச்சிருக்கிறாங்க. தீட்சை விழா என்றும் ஜோதி வழிபாடு என்றும் அன்னதானம் என்றார். ஞானிகள் பெருமை உணரணும். முற்று பெற்ற முனிவர்கள் புண்ணியவான்கள் திருவடியை பற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த விழா நடத்தும் நோக்கமே ஞானிகளுக்கு விழா நடத்துகிறோம். விழா ஒவ்வொரு கட்சிக்காரன் நடத்துவாங்க. அந்தந்த கட்சி தலைவர்கள் விழா நடத்துவாங்க. அந்த கட்சி தலைவர் அறிமுகப்படுத்துவாங்க. பிறந்த தின விழான்னு பார்ப்பாங்க. அதாவது பேரறிஞர் அண்ணா பிறந்த தினங்க, பெரியார் பிறந்த தினங்க, அவங்க தலைவர் பிறந்த தினத்தை கொண்டாடுவாங்க. அவர் அறிமுகப்படுத்துவாங்க. இப்போ ஞானிகளை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். எதுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்? அவன் முற்று பெற்ற முனிவன், கேட்டதெல்லாம் தரக்கூடிய ஆற்றல் பெற்றவர், உன் பாவத்தை பொடியாக்கக்கூடிய வல்லமை உள்ளவர், நீ 1000 கோடி செய்த பாவத்தை பொடியாக்கும் திறமை ஆற்றல் உள்ளவர்கள் ஞானிகள். அவர்களை அறிமுகப்படுத்தும் விழாவாகும் இந்த தீட்சை விழா. வருகின்ற 19/9/2004 அன்று நடைபெறுகின்ற விழா ஞானிகள் அறிமுக விழா. ஞானிகள் திருவடியை பற்றுங்கள், ஜென்மத்தை கடித்தேற்றுக் கொள்ளுங்கள் என்பது சொல்கின்ற விழா. பொல்லாத வறுமையிலிருந்து விடுபடுவதற்கு இதுவே வழி, வேறு வழி இல்லை என்று சொல்கின்ற விழா. வறுமையில்லா வாழ்வு தருகின்ற விழா, ஞானத்தை தருகின்ற விழா, அது பொன் விழா, புனித விழா, அருள் விழா, அதான் தீட்சை விழா. நமது விழாக்கள் அத்தனையுமே அடிப்படை காரணம் இருக்கும். இந்த சங்கம் செயல்படுகிறது. 10 மூட்டை வெளியே போக அன்பு கொண்டு கொண்டு ஏழைகள் சாப்பாடு போடுகிறார். அதெல்லாம் ஒரு செயல் செய்தால் அதில் நியாயம் இருக்கும். விழா நடத்தினால் அது காரணம் இருக்கும். வீண் ஆரவாரத்துக்காக விழா நடத்த மாட்டோம் நாம். ஏன் பந்தல் போட்டிருக்கான்? எதுக்காக பந்தல் போட்டிருக்கானா? அகத்தீசனுக்கு விழா நடக்கிறார். அகத்தீசன் ராமலிங்க சாமிகளுக்கெல்லாம் பூஜை செய்கிறாங்க. ஓ, எதுக்கு அவங்கள பூஜை செய்யணும்? பெரியோர்கள் திருவடி நீ பெரியோர்களை அறிமுகப்படுத்துகிறான். பற்றி கொள்ளுங்கள் திருவடியை, பெற்றுக்கொள்ளுங்கள் பெருவாழ்வை. பற்றிக் கொள்ளுங்கள் திருவடியை, போக்கிக் கொள்ளுங்கள் அவர் பாவத்தை. பற்றிக் கொள்ளுங்கள் திருவடியை, ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளுங்கள். பற்றிக் கொள்ளுங்கள் திருவடியை, மரணமில்லா பெருவாழ் பெறுவதற்காக. அதுக்கு அந்த விழா நடத்திட்டு. ஆகவே இந்த சங்கம் செயல்பாடு அத்தனையும் உயர்ந்தாக இருக்கும்.